சைனால வாழ்ந்த மூன்று துறவிகள். இவங்க மற்ற துறவிகள் மாதிரிலாம் கிடையாது, கொஞ்சம் வித்தியாசமானவங்க. எப்படின்னு தானே கேக்குறீங்க? அதத்தான் இந்த கதையில சொல்ல போறேன். வணக்கம் அண்ட் welcome to Anithavin my dear கதை. இது உங்கள் சிந்தனைக்கான பூஸ்ட். வாங்க கதையை தொடரலாம். பல வருடங்களுக்கு முன்னால சைனால மூன்று துறவிகள் இருந்தாங்க. அவங்க மூன்று பேரும் யாருக்கிட்டையும் எதுவும் பேச மாட்டாங்க. யாராவது ஏதாவது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. அதை ஏன் கேக்குறீங்க? அவங்க பேர் என்னன்னு கூட யாருக்கும் தெரியாது. ஏன்னா அத அவங்க சொன்னதே இல்ல. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்க செய்வாங்க. ஒரு கிராமத்துல சந்தையில போய் நின்னுக்குவாங்க. அதுக்கப்புறம் சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா மனசு விட்டு வயிறு குலுங்க சிரிப்பாங்க. சிரி சிரின்னு சிரிப்பாங்க. அவங்களோட சிரிப்பால ஈர்க்கப்பட்டு நிறைய ஜனங்க கூடுவாங்க. பின்ன அந்த சிரிப்பு அவங்களையும் தொற்றிக்கொள்ளும். எல்லாரும் சேர்ந்து சிரிப்பாங்க. என்ன நடக்குதுன்னு ஆர்வத்தோட பார்க்க அந்த கிராமமே வந்துடும். பின்னர் அந்த ஊரே சேர்ந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மூன்று துறவிகளும் அங்க இருந்து நகர்ந்து அடுத்த கிராமத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த துறவிகள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு எந்த போதனையும் செய்ய மாட்டாங்க. எல்லாரையும் நல்லா சிரிக்க வைப்பாங்க, சந்தோஷப்படுத்துவாங்க, அவ்வளவுதான். இதுதான் அவங்களுடைய சிம்பிளான போதனை. அவங்க சந்தோஷத்தை தேடி போகல, சந்தோஷமான சூழ்நிலைய அவங்களே உருவாக்கினாங்க. வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்க மட்டும்தான், வேற எதுவும் இல்ல அப்படிங்கிற தத்துவத்தை இவ்வளவு அழகா யாரும் போதிச்சதில்ல. அவங்க குறிப்பிட்ட ஒருத்தரை பார்த்து சிரிக்க மாட்டாங்க. ஏதோ நகைச்சுவைக்காகவும் சிரிக்க மாட்டாங்க. ஒரு வார்த்தை கூட உபயோகிக்காம மிகப்பெரிய மகிழ்ச்சிய சீனா முழுக்க பரப்பினாங்க. இதனால ஜனங்க அவங்க மேல ரொம்ப அன்பு செலுத்தினாங்க. மிகப்பெரிய மரியாதையும் வச்சிருந்தாங்க. சீனா முழுக்க இவங்க பிரபலமாயிட்டாங்க. சிலர் அவங்க கிட்ட போய் பேர் என்னன்னு கேட்பாங்க. ஆனா அவங்க அதுக்கு சிரிப்பை மட்டுமே பதிலா சொல்லுவாங்க. அதனாலதான் அவங்களுக்கு மூன்று சிரிக்கும் துறவிகள் அப்படின்னே பேர் வந்துருச்சு. இப்படியே பல வருஷங்கள் அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வயசாயிருச்சு. அப்போ ஒரு கிராமத்துல போய் அவங்க தங்கி இருக்கும் போது மூன்று துறவிகள்ல ஒருத்தர் இறந்து போயிடுறார். இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்போட அந்த கிராமமே கூடி வருது. ஏன்னா ஒரு துறவி இறந்துட்டதால மற்ற ரெண்டு துறவிகளும் நிச்சயமா அழுவாங்க. இதுவரை யாரும் அவங்கள சிரிக்காம பார்த்ததே இல்ல. ஆனா கிராமத்து மக்கள் எதிர்பார்த்தது மாதிரி நடக்கல.
இறந்து போன துறவியோட உடல் பக்கத்துல நின்னுக்கிட்டு அந்த மற்ற இரண்டு துறவிகளும் நல்லா சிரிச்சிட்டு இருந்தாங்க. வழக்கத்தை விட அதிகமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஜனங்க அவங்க கிட்ட போய் கேக்குறாங்க, உங்க நண்பர் ஒருத்தர் இறந்து போயிருக்கார், இந்த மாதிரி நேரத்துல கூட உங்களால எப்படி சிரிக்க முடியுது அப்படின்னு. அந்த இரண்டு துறவிகளும் முதல் முறையா அவங்களுடைய சிரிப்பை நிறுத்திட்டு அந்த கிராமத்து மக்களுடைய கேள்விக்கு பதில் சொல்றாங்க. எங்களுடைய நண்பன் ஜெயிச்சிட்டான், அதனால சிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இத கேட்ட கிராமத்து மக்களுக்கு இன்னும் ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் எதுல ஜெயிச்சார், எப்படி ஜெயிச்சார் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த துறவிகள், இந்த கிராமத்துக்கு நாங்க வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்குள்ள ஒரு பந்தயம் இருந்துச்சு. அது சாவை யாரு முதல்ல சந்திக்க போறாங்கங்கிறது தான். எங்க நண்பன் இப்போ ஜெயிச்சிட்டான், நாங்க தோத்து போயிட்டோம், அதனாலதான் சிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பல வருஷங்களா நாங்க மூணு பேரும் சேர்ந்தே இருக்கோம், சேர்ந்தே சிரிச்சோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல துணையா இருந்தோம். அப்படிப்பட்ட எங்க நண்பனை நல்ல முறையில வழி அனுப்பணும், அதுக்காகத்தான் சிரிக்கிறோம் என்று பதில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இறந்து போன அந்த துறவியின் உடலை தகனம் பண்ண தயாரானாங்க. அந்த துறவி கேட்டுக்கிட்ட மாதிரியே அவருக்கு புது துணிகள் ஏதும் மாத்தாம அப்படியே அவருடைய உடல்ல நெருப்பு வைக்கப்பட்டது. அவருடைய துணியில நெருப்பு பட்ட உடனே ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்துச்சு. என்னன்னு கேக்குறீங்களா? கலர் கலரா பட்டாசுகளும் வான வேடிக்கைகளும் வானத்துல வெடிக்க ஆரம்பிச்சது. அத பார்த்த எல்லாரும் கவலைய மறந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த துறவி தான் இறந்த பிறகு கூட எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதுக்காக பட்டாசுகளை தன்னுடைய ஆடைகளுக்குள்ள மறைச்சு வச்சிருந்தார். அதனால தான் தன்னுடைய ஆடைகளை மாற்றாம அப்படியே தன்னுடைய உடலை எரிக்கணும்னு கேட்டுக்கிட்டார். அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த கிராம மக்களும் அவரோட இருந்த மற்ற இரண்டு துறவிகளும் சிரிச்சாங்க சிரிச்சாங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. சிரிப்பு நம்முடைய வாழ்க்கைய ரொம்ப அழகாக்குது. சிலரை பார்த்திருக்கீங்களா? சிரிக்கவே மாட்டாங்க. ஒரு புன் சிரிப்பு கூட அவங்க முகத்துல காட்ட மாட்டாங்க. கேட்டா ரிசர்வ்டு டைப், இன்ட்ரோவர்ட், அது இதுன்னு ஏதாவது காரணம் சொல்லுவாங்க. கொஞ்சம் சிரிச்சிட்டா தங்களுடைய மதிப்பு குறைஞ்சிரும், தங்களுடைய கெத்து போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. இயற்கை மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற ஒரு அழகான விஷயம் இந்த சிரிப்பு.
இந்த எளிய சிரிப்பு நம்முடைய மனசுக்கும் மூளைக்கும் உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. புதுசா ஒருத்தரை பார்க்கும்போது நம்ம முகத்துல காமிக்கிற ஒரு சிறிய புன்சிரிப்பு நம்ம மேல அவங்களுக்கு நல்ல மதிப்பையும் மரியாதையும் நட்புறவையும் கொடுக்கும். சிரிச்சே காரியத்தை சாதிச்சிருவான்னு சொல்லுவாங்க. முகத்துல ஒரு சிரிப்போட உரையாடும் போது ரொம்ப சிக்கலான பிரச்சனைகள் கூட லேசா தீர்த்திட முடியும். அதனாலதான் நல்லா சிரிங்க, சந்தோஷமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வேறொரு நல்ல கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.